ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். என்னென்ன காய் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்க்கலாம் வாங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான காய்களை நான் எப்போதும் சந்தையில் போய் வாங்கிக்குவாங்க. மார்க்கெட்லாம் நாங்கள் மார்க்கெட் போகிறதில்ல. கேரட் ஒரு கூறு 20 ரூபா, பீன்ஸ் 20 ரூபா. வெண்டைக்காய் வாங்கியிருக்கிறேன். பாவக்காய் வாங்கியிருக்கிறேன், குட்டி பாவக்காய், சின்ன பாவக்காய். இந்த பாவக்காய் வந்து இப்போ தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இந்த பாவக்காய் வாங்கணுன்ட்டு, கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் கிடச்சிருக்கு. இது கருவேப்பிலை 5 ரூபா. 5 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் மல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எங்கள் கருவேப்பிலை மட்டும் 5 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மல்லி பாருங்க, இவ்வளோ பெரிய கத்தை 20 ரூபா. 20 ரூபா. தொக்கு செய்யணும், மல்லி தொக்கு செய்யணும். எப்படி செய்யறதுன்ட்டு காட்டுறேன் நான். இது பொன்னாங்கண்ணி கீரை 2 கட்டு, இது ஒரு கத்தை 10 ரூபா பொன்னாங்கண்ணி கீரை. இது வல்லாரை, இது பொன்னாங்கண்ணி கீரை வாங்கியிருக்கிறேன். முருங்கைக்காய் பாருங்க, ஒரு முருங்கைக்காய் 5 ரூபா. 2 முருங்கைக்காய் வாங்கியிருக்கேன். புடலங்காய் ஒன்று 10 ரூபா. 2 புடலங்காய் வாங்கியிருக்கேன். கோஸ் 20 ரூபா. அப்புறம் இதில் கொத்தவரங்காய் 20, வெண்டைக்காய் 20, கத்திரிக்காய் 20 வாங்கியிருக்கேங்க. இவ்வளோதான் இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கியிருக்கேன். தக்காளி 20, தக்காளி இருக்குது, கடையில் வாங்கிட்டு வந்தனால தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதனால தக்காளி வாங்கல. வெங்காயம் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். இவ்வளோதாங்க எங்கள் சந்தை வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.